அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானி குழுமத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு ஒரு விரிவான பார்வை. பின்னணி. அமெரிக்காவில் அதானி குழுமம் மீதான குற்றச்சாட்டுகள் அதிகளவிலான சர்ச்சைகளையும் விசாரணைகளையும் உருவாக்கியுள்ளது. குற்றச்சாட்டின் மையப்புள்ளியாக சூரிய மின் ஒளி விநியோக ஒப்பந்தங்களை பெற இந்திய அரசாங்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்கியதாகவும், அந்த லாபத்தை கொண்டு அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் தவறான தகவல்களை பரப்பி நிதி திரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக நியூயார்க்கின் பெடரல் நீதிமன்றம் அதானி குழுமத்திற்கும் அதன் தலைவர்களுக்கும் எதிராக வழக்கு தொடங்கியுள்ளது. குற்றச்சாட்டின் விவரம். சூரிய மின் ஒளி ஒப்பந்தங்கள். அதானி குழுமம் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் சூரிய மின் ஒளி விநியோக திட்டங்களை வெல்ல பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக அமெரிக்க வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். லஞ்சம் கொடுக்கும் செயல்களை திசை மாற்றும் பொருட்டு குழுமம் களவாணியாக வணிகப் பணி செய்ததாகவும், இதன் மூலம் அமெரிக்காவில் முதலீட்டாளர்களிடம் தவறான எண்ணங்களை உருவாக்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி திரட்டல். அமெரிக்க வங்கிகள் மற்றும் முதலீட்டாளர்களிடம் சுமார் 25,000 கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் மற்றும் பத்திரங்களை பெற குழுமம் முறைகேடுகளை பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க சட்டங்கள். அமெரிக்காவின் ஃபாரின் கரப்ட் பிராக்டிசஸ் ஆக்ட் மற்றும் செக்யூரிட்டிஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் விதிமுறைகளை மீறியதாக இந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதானி குழுமத்தின் மறுப்பு. குற்றச்சாட்டுகளை திட்டவட்டமாக மறுத்த அதானி குழுமம் இந்த வழக்கு உண்மைக்கு புறம்பானதாகவும், எந்தவொரு தக்க ஆதாரங்களும் இல்லாமல் ஆவேசமான முறையில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்காகவும் விளக்கமளித்துள்ளது. முன்னாள் அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோஹத்கி வழக்கறிஞராக செயல்படுவதைத் தொடர்ந்து கௌதம் அதானி அல்லது சாகர் அதானி என்ற பெயர்கள் குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்படவில்லை என தெரிவித்தார். மேலும் குற்றச்சாட்டுகளில் நேர்மையான ஆதாரங்கள் குறைவாக உள்ளன என்றும், இது அவசரத்தில் செய்யப்பட்ட குற்றச்சாட்டு எனவும் அவர் கூறினார். பொருளாதார விளைவுகள். இந்த வழக்கு காரணமாக அதானி குழுமத்தின் நிதி நிலைமையும் பங்குச்சந்தை மதிப்பீடும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மூடிஸ் நிறுவனத்தின் மதிப்பீடு. சர்வதேச ரேட்டிங் நிறுவனம் மூடிஸ் அதானி குழுமத்தின் முக்கிய நிறுவனங்களின் நிலைப்பாட்டை ஸ்டேபிள் என்பதிலிருந்து நெகட்டிவ் என மாற்றியது. மீறலுக்கு உள்ள நிறுவனங்கள்: Adani Green Energy, Adani Transmission, Adani Electricity, Adani Ports. இந்த மாற்றம் பன்னாட்டு முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை குறைத்துவிட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. முதலீட்டாளர்கள் எதிர்வினை. குற்றச்சாட்டுகளுக்கு பின்னர் பல முதலீட்டாளர்கள் குழுமத்தின் பங்குகளை விற்பனை செய்து வெளியேறியுள்ளனர். இதன் காரணமாக பங்குகளின் மதிப்பு சரிவடைந்துள்ளது. தெலங்கானா அரசின் நடவடிக்கை. யங் இந்திய ஸ்கில்ஸ் பல்கலைக்கழகத்திற்கு 100 கோடி ரூபாய் நன்கொடை அளித்த அதானி குழுமம் அமெரிக்க குற்றச்சாட்டுகளுக்கு பின்னர் தெலங்கானா அரசால் அப்பட்டமாக விமர்சிக்கப்பட்டது. மேலும் அந்த நன்கொடையை அரசு திருப்பி வழங்கியுள்ளது. அமெரிக்க நீதிமன்ற நடவடிக்கைகள். நியூயார்க் பெடரல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தற்போது விசாரணை கட்டத்தில் உள்ளது.
வழக்கு குறித்த தகுந்த ஆவணங்களையும் சாட்சியங்களையும் அமெரிக்க பங்கு பரிவர்த்தனை ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்க நீதித்துறை அதானி குழுமம் தொடர்பான பங்கு வணிக நடவடிக்கைகள், வெளிநாட்டு நிதி திரட்டும் முறைமைகள் மற்றும் வங்கி உறவுகளை ஆராய்கிறது. அதானி குழுமத்தின் எதிர்காலம். இந்த வழக்கின் தீர்வு அதானி குழுமத்தின் வணிக நடவடிக்கைகள் மற்றும் அதன் சர்வதேச புகழ் மீதான பாதிப்புகளை தீர்மானிக்கும் முக்கிய காரணியாக இருக்கும். நிறுவன நம்பிக்கை. இதன் தாக்கம் குழுமத்தின் பன்னாட்டு கடன் வசதிகள் மற்றும் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை பாதிக்கக்கூடும். சர்வதேச சந்தை. இதற்கிடையில் சர்வதேச வணிகங்களின் மீது குழுமம் கொண்டிருக்கும் செல்வாக்கும் அதன் போக்குவரத்து மற்றும் மின்துறை நடவடிக்கைகளும் மிகவும் பாதிக்கப்படலாம். இந்த வழக்கு இந்தியாவின் முக்கிய தொழிலதிபர் கௌதம் அதானி மற்றும் அவரது குழுமத்திற்கான மிகப்பெரிய சவாலாக பார்க்கப்படுகிறது. இது இந்திய அரசியல் மற்றும் பொருளாதார சூழலில் மாறும் அடையாளமாக உள்ளது. அதானி குழுமம் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் அதைச் சுற்றியுள்ள பல முக்கிய வணிக ஒப்பந்தங்கள் மற்றும் நிதி நடவடிக்கைகள் பின்னடைவுக்குள்ளாகலாம். இதற்கிடையில் இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் அதானி குழுமத்திற்கான நம்பிக்கை மீண்டும் அமைவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குழுமத்தின் முன்னுரிமையாக தோன்றுகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.